ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னாக்கும், மட்டனில் வந்து எப்படி மிளகு கறி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், மட்டன் வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். அந்த மட்டனுக்கு வந்து என்ன மட்டன் மிளகு கறிக்கு வந்து என்னென்ன நம்ம பொருள் சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், வரமிளகா வச்சுருக்கேன், பட்டை கிராம்பு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து நமக்கு வந்து தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் மிளகு கறிக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம பட்டை பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பட்டை கிராம்பை போட்டு தாளிச்சுக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். கிள்ளி வச்சுருந்த வரமிளகாயை போட்டுட்டு போட்டு எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து அதோட சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்கு. அந்த மசிச்சு நான் ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு பழம், நிறையா புளிப்பு போடக்கூடாது இதுக்கு. ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க, வதங்கிட்டு இருக்கு. நம்ம வந்து தக்காளி பழம் வதங்குறதுக்கு தக்காளி பழத்தை போட்ட உடனே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். தக்காளி பழம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். ஓகேங்களா? தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் எதுவுமே காரத்துக்கு சேர்க்க வேண்டிய சேர்க்க போகிறதில்ல. வரமிளகா போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த காரம் தான். அதை விட்டாச்சுன்னா அந்த பாருங்கள் மிளகு பொடி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகு பொடி காரத்திலேயே தான் மிளகு கறி செய்ய போகிறோம். ஓகேங்களா? மிளகாத்தூள் எதுவுமே போடக்கூடாது இதுக்கு. மிளகு கறிக்கு எப்பயுமே மிளகாத்தூள் போடக்கூடாது. மிளகு கறி கா மிளகுத்தூள் காரம் தான் அதுக்கு தேவை. இப்போ வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம க வேக வச்சு வச்சுருக்க கறியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நான் ஒரு மூணு விசில் விட்டு கறியை நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்சதுனால நம்ம வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து கறியை வேக வச்சு எடுத்துட்டோம். தேவையான அளவு கொஞ்சமாக த ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து நமக்கு வந்து கறி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து வேகட்டும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இனி வந்து நம்ம வந்து மிளகு பொடி மிளகு பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? மிளகுத்தூள் வந்து மிளகுத்தூள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு சளி தொந்தரவு எதுவுமே இருக்காது. சளி தொந்தரவு உள்ளவங்க எல்லாருமே மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள் போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு அருமையான மட்டன் சுக்கா ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சத்யா கிரியேஷன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thank you, பாய் அனைவருக்கும். வாசமே சும்மா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. மட்டன் சுக்கா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் சாப்பிட்லாம். பாருங்கள், மட்டன் சுக்கா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன வீட் நம்ம வீட்டில் சாப்பாடுனா சாப்பாடு, ரசம், மட்டன் சுக்கா, சண்டே ஸ்பெஷல். வாங்க அனைவரும் சாப்பிட்லாம். ஓகே, பாய் அனைவருக்கும்.